அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கும்ப லக்னம் ஜாதகருடைய சூட்சும பலன்கள். அதுவும் ஒரே கிளைண்ட் ஜாதகருடைய ஜாதக பலன் பார்க்க போகிறோம். நான் கிளைண்ட் கிட்ட சொன்ன பலன் தான் இந்த வீடியோல சொல்ல போகிறேன். உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது கும்ப லக்னம் இருக்கிறதா? அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இந்த கும்ப லக்னம் கிளைண்ட் கிட்ட ஜாதக பலன் சொல்லி முடித்த பிறகு அவர் என்னை ரொம்ப புகழ்ந்து பேசினார். சார், என்னை பத்தி இத்தனை விஷயத்தையும் கரெக்டாக எடுத்து சொல்றீங்க, எப்படி சார் இந்த வித்தை நீங்க எங்கிருந்து கத்துக்கிறீங்க, யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, டக்கு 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 டக்குன்னு பலன் எடுத்து சொல்லி என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துறீங்க. நீங்க சாதாரண மனிதன் கிடையாது, ஜோதிட விஞ்ஞான சக்கரவர்த்தி என்று சொல்லி என்னை ரொம்ப புகழ்ந்து பேசினார். என்னுடைய கிளைண்ட்டு கிட்ட பாராட்டும் புகழும் எப்பவுமே என்னை வந் தேடி வந்து சேரும். நம்மளை தேடி வந்த விஷயத்தை நம்ம தான் தக்க வைத்துக்கணும். சிறு துளி பெரும் வெள்ளம், எப்படி சிறு துளி பெரும் வெள்ளம் என்று சொல்ற மாதிரி சின்ன சின்ன ஜோதிட சூட்சமும் என்னுடைய மனதுக்குள் சேர்த்து வைத்துக் கொள்வேன். அது ஜாதக கட்டம் பார்க்கும்போது தான் என்னுடைய மனசுல இருந்து வெளியே வரும். நான் சின்ன கிளைண்ட்டு பெரிய கிளைண்ட்டு என்று வித்தியாசம் பார்க்க மாட்டேன். எனக்கு அனைத்து கிளைண்ட்டும் ஒன்று தான். நான் கிளைண்ட்டு கிட்ட என்னுடைய ஃபீஸ் வாங்கின பிறகுதான் ஜாதக பலனை சொல்லுவேன். கிளைண்ட்டு கிட்ட பலன் அதிகமாக எடுத்து சொல்லணும், அதன் மூலமாக பாராட்டு வாங்கணும் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்குள் செல்வோம். கும்ப லக்னம் ஜாதகருடைய சூட்சும பலன்களை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? Very simple.
ஏழாம் பாவம் முடக்கு. முடக்கு ராசிக்கு திரிகோணத்தில் முடக்கு ராசி அதிபதி, முடக்கு ராசிக்கு திரிகோணத்தில் முடக்கு நட்சத்திர அதிபதி. மூணு ஏழு பதினொன்றாம் பாவம் மூலமாக முடக்கு பாதிப்பு தருகிறது. முடக்கு நிவர்த்தி செய்தால் மட்டும்தான் ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். முடக்கு நிவர்த்தி செய்தால் மட்டும்தான் ஜாதகருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். முடக்கு நிவர்த்தி செய்யாமல் திருமண முயற்சியில் இறங்கினால் ஜாதகருக்கு தோல்விதான் தரும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மூணாம் அதிபதியும் சூரியனும் மாமனாரை குறிக்கும். இந்த இருவரும் மாமனார் ஸ்தானத்தில் பலம் பெற்று லக்னாதிபதியை பார்ப்பதால், இதில் ஏழாம் அதிபதி தொடர்பு இருப்பதால் ஜாதகர் மாமனார் இல்லாத குடும்பத்திலிருந்து தான் தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும். இல்லை என்றால் மாமனார் மூலமாக ஜாதகருக்கு அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர், வீண் பழி, மேலும் ஜாதகருடைய கௌரவம் கடுமையாக பாதிக்கும். கணவன் மனைவியை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ விடமாட்டார். காரணம், சனி செவ்வாய் காலப்பகை தசாபுத்தி கிரகம். மேலும் மனைவி தந்தை பேச்சு தான் கேட்பாள். அதற்கு காரணம் இருவரும் நட்பு கிரகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நாலு ஒன்பது அதிபதி சுக்கிரன் கர்ணாதிபதி ராகுவுடன் இருப்பதால் ஜாதகருடைய அப்பா அம்மா நல்லவங்க. அது ஐந்தாம் இடமாக இருப்பதால் அப்பா அம்மா இருவருக்கும் கடவுள் பக்தி உண்டு. அந்த ராசி திரிசூன்யம் அடைந்தாலும் பலன் மாறாது. கர்ணாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக ரெண்டு பதினொன்னு அதிபதி குரு இருப்பதால் குடும்பத்தில் பண கஷ்டம் கொடுக்கும். ஜாதகருக்கு நடக்க வேண்டிய சுப காரியத்தில் தடை ஏற்படும். கர்ணாதிபதிக்கு சஷ்டாஷ்டகமாக ஆறாம் அதிபதி தனித்து இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் வேலை கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஒன்னு பனிரெண்டு அதிபதி சனி பாதகஸ்தானத்தில் கர்ம நட்சத்திரத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு மருத்துவமனையில் கண்டம் உண்டு. அது செவ்வாய் நட்சத்திரமாக இருப்பதால் அறுவை சிகிச்சையும் உண்டு. நாலு ஒன்பது அதிபதியுடைய மூல திரிகோண வீட்டில் வக்ர கிரகம் இருப்பதால் குடியிருக்கும் வீட்டில் நிம்மதி இருக்காது. அப்பா அம்மா இருவரும் சின்ன வயசுல இருந்து தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் கஷ்டப்படுவாங்க. இதில் லக்னாதிபதி தொடர்பு இருப்பதால் ஜாதகர் மூலமாக அப்பா அம்மா இருவரும் கஷ்டப்படுவாங்க. மேலும் பன்னிரெண்டாம் அதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்கனால ஜாதகருக்கு இரவில் சரியாக தூக்கம் வராது. ஜாதகர் நைட்ல சரியான நேரத்தில் தூங்க முடியல சொல்லி ஃபீல் பண்ணுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பாதகாதிபதி வக்ர கிரகத்துடன் இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். இந்த சேர்க்கை திரிகோணத்தில் இருப்பதால் ஜாதகருக்கு தெரிந்தே அந்த நம்பிக்கை துரோகம் நடக்கும். இதில் சுக்கிரன் சம்பந்தப்படுவதால் பண விஷயத்தில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். இதில் நாலு ஒன்பது அதிபதி தொடர்பு இருப்பதால் பெற்றோர்கள் மூலமாக நம்பிக்கை துரோகம் நடக்கும். அது புதன் வீடாக இருப்பதால், மேலும் இந்த இருவரும் மூணாம் அதிபதியின் சாரத்தில் இருப்பதால் சகோதரர் மூலமாக ஜாதகருக்கு டாக்குமெண்ட் விஷயத்தில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நான் ரிலீஸ் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பணம் கட்டி படிக்கக்கூடிய ஜோதிட வகுப்பை விட ரொம்ப முக்கியமானது. நீங்கள் படிக்கும் பாடம் புத்தக ஜோதிடம், நான் சொல்லிக் கொடுக்கும் பாடம் என்னுடைய அனுபவ ஜோதிடம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஜாதகருடைய ஜாதக பலன் ஜாதகர் முன்னாடி ஜாதகர்கிட்ட கரெக்டா எடுத்து சொல்ல தெரியணும். ஜாதக பலன் பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா என்பது நமக்கு முக்கியம் இல்லை, வந்திருக்க கிளைண்ட்டுக்கு தான், அதாவது வந்திருக்க நம்ம கிளைண்ட்டுக்கு தான் அது ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஜோதிடர். உங்களுடைய ஜாதகமும் என்னுடைய மைண்ட் கால்குலேஷனும் கரெக்டாக இருந்தால் நான் சொல்ற பலன் கண்டிப்பாக மிஸ் ஆகாது. ஜஸ்ட் ஒரு ராசி கட்டத்தை வைத்து இத்தனை பலன் சொல்ல முடியுமா என்றால் நிச்சயம் சொல்ல முடியும். பலன் எடுக்க தெரியணும், பலன் சொல்ல தெரியணும், சொன்ன பலனை காரணத்தோடு பிறருக்கு எடுத்து சொல்லவும் தெரியணும். என்னுடைய ஸ்டைல சொல்லணும் என்றால் எனக்கு ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். நான் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்லுவேன். வீடியோல இருக்கிறது தான் என்னுடைய பிடிஎஃப் ஃபைல இருக்கும், என்னுடைய பிடிஎஃப் ஃபைல இருக்கிறது தான் வீடியோல இருக்கும். இதுதான் எனக்கும் என்னுடைய ஜோதிடம் பிடிஎஃப் ஃபைலுக்கும் உள்ள மிக நெருங்கிய தொடர்பு.
நீங்க, நானு எல்லாருமே அவங்க அவங்க ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களை சார்ந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. இந்த சின்ன விஷயத்த நம்ம முதலில் உள்வாங்கிக் கொள்ளணும். இறைவன் என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி மூலமாக இலவசமாக சொல்லி கொடுத்த விஷயம்தான் நான் உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக சொல்லிக் கொடுக்கிறேன். நவகிரகத்திற்கு ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், படிச்சவன், படிக்காதவன் இதெல்லாம் தெரியாது. தனக்கு தெரிஞ்சது தன்னுடைய தசா புத்தியிலும் மற்றும் தன்னுடைய கோச்சார பயணத்திலும் மற்ற கிரகத்தோடு தொடர்பு ஏற்படும் போது ஜாதகர் மூலமாக ஒரு செயலை செய்ய வைக்கும். அந்த செயல் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்பது அவர்களுடைய ஜாதக கட்டம் மூலமாக எளிதில் ஜோதிடரால் கண்டுபிடித்து சொல்ல முடியும். ஜோதிடம் என்பது கடல் மாதிரி, ஜாதகம் என்பது கப்பல் மாதிரி, ஜோதிடர் என்பது கேப்டன் மாதிரி, ஜாதக பலன் என்பது வந்திருக்கின்ற வாடிக்கையாளர் சாப்பிட்டு வந்த கடல் வகை உணவு மாதிரி. ஆட, நம்ம டைலாக் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கே. இந்த டைலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதை பயன்படுத்துங்க. ஒரு ஜோதிடர் மற்றொரு ஜோதிடரிடம் பாராட்டு வாங்குவதை விட ஒரு ஜோதிடர் தன்னுடைய வாடிக்கையாளரிடம் வாங்கும் பாராட்டு தான் சிறந்த பாராட்டு. நான் எப்பவுமே அடுத்தவங்களுடைய திறமையை பார்த்து பொறாமப்படக்கூடாது. நம்முடைய திறமை நம்ம தான் வளர்த்துக்கணும். உங்களை தேடி வந்துள்ள ஜோதிட தொழிலை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். இது இறைவனுடைய தீர்ப்பு. அதுதான் உங்களுடைய வாழ்க்கை பயணம். நம்ம செய்யற தொழிலில் நம்ம நேர்மையாக இருந்தால் நேர்மையான வருமானம் மூலமாக நேர்மையான வழியில் இறைவன் நமக்கு நேர்வழி காட்டுவார். அதன் மூலமாக வாடிக்கையாளர் அதிகம் அனுப்புவார். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பழமொழி வந்தது இந்த சின்ன விஷயத்திலிருந்து தாங்க. இந்த புதிய முகத்துக்கிட்ட இருந்து தான் புதிய ஜோதிட தகவல்கள் கிடைக்க போகிறது உங்களுக்கு. உலக மக்கள் அனைவருடைய ஜாதகத்தையும் பார்த்து ஜாதகருடைய ஜாதக பலன் சொல்லக்கூடிய சக்தி ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய ஜோதிடருக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் ஜோதிடம் என்பது தெய்வக்கலையாக மாறிவிட்டது. இறைவன் கொடுத்த வரம் தான் ஜோதிடர். ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி ஜாதகரை குறிக்கும், சனி தாடையை குறிக்கும். லக்னாதிபதி சனி செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் பார்ப்பதால், மேலும் செவ்வாய் பார்வை இரண்டாம் அதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு தாடையில் வெட்டுக்காயம் நிச்சயம் இருக்கும். மேலும் ஜாதகர் முகத்தில் சேவிங் செய்யும் போது வெட்டுக்காயமும் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் உச்சம் பெற்று வக்ரமாக இருப்பதால் ஜாதகர் தன்னுடைய குடும்பத்தில் நல்லவராக இருந்தாலும் ஜாதகருக்கு குடும்பத்தில் நல்ல பெயர் இருக்காது. குடும்ப சண்டை பிரச்சனையில் ஜாதகருடைய பெயரும் நிச்சயம் இடம்பெறும். அடுத்து இரண்டாம் இடம் உணவு குறிக்கும். ரெண்டில் மாந்தி நீராசி, இரண்டாம் அதிபதியும் நீராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு நான்வெஜ் உணவில் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான்வெஜ் உணவில மீன் சம்பந்தமான உணவு ரொம்ப பிடிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு லக்னாதிபதியும் லக்னத்திற்கு லக்னாதிபதியும் தொடர்புண்டு. மேலும் இருவருக்கும் அனைத்து பாவ கிரகங்கள் தொடர்புண்டு. அதனால் ஜாதகர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவார். ஜாதகர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், நாலேஜ், டேலண்ட் அனைத்து தகுதியும் இருந்தாலும் கூட, மேலும் ஜாதகர் நல்லவராக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. மேலும் ஜாதகர் எப்போதும் அடுத்தவர்களை சார்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. அஷ்டமாதிபதி பரிவர்த்தனை மூலமாக ராகுக்கு தொடர்புண்டு. ராகு நிற்பது செவ்வாய் சாரம், செவ்வாய் நிற்பது மாரகஸ்தானம். இதில் உபய ராசியில் ராகு இருப்பதால் ஜாதகருக்கு மினிமம் இரண்டு முறை அறுவை சிகிச்சை நடக்கும். மேலும் ஜாதகருக்கு இயற்கை மரணம் கிடையாது. அடுத்து மூணில் சூரியனும் செவ்வாயும் பலமாக இருப்பதால் தந்தையும் ஜாதகருடைய சகோதரனும் மிக ஒற்றுமையாக இருப்பாங்க. காரணம், இருவரும் நட்பு கிரகம். மேலும் இந்த இருவரும் கோபக்காரங்க, ஏன்னா அது நெருப்பு ராசி. கரெக்ட்? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
லக்னாதிபதி சனி கால் குறிக்கும். பாதகஸ்தானத்தில் இருக்கும் லக்னாதிபதி சனி வக்ரம் பெற்று மாரகஸ்தானத்தில் இருக்கும் சூரியன் செவ்வாய் பார்ப்பதால் ஜாதகர் நிச்சயமாக சகோதரனிடம் காலால் அடி வாங்குவார். அதே மாதிரி ஜாதகர் நிச்சயமாக தந்தையின் காலால் அடி உதை வாங்குவார். மேலும் லக்னத்திற்கு தீமை செய்யக்கூடிய கிரகம் பலம் பெற்றால் ஜாதகர் அந்த கிரகம் கூறும் உறவுக்கு உதவி செய்யக்கூடாது. உதவி செய்தாலும் ஜாதகருக்கு நல்ல பெயர் கிடைக்காது. Okay, good. லா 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 லா. கார்த்திக் பாபு, கார்த்திக் பாபு, உங்கள் B M K B Astro Karthik Babu. லா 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 லா. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்கள், நீங்கள் பாருங்கள், பலன் சொல்லுங்கள், ஜாதக பலன் சொல்லுங்கள். ராசி கட்டத்திற்கும் ஜாதகருக்கும் சம்பந்தம் உண்டு, நெருங்கிய சம்பந்தம் உண்டு. பலன் சொல்லுங்கள், ஜாதக பலன் சொல்லுங்கள். இது ஜோதிட பாடல் கிடையாதுங்க, ஜோதிடருடைய பாடல், என்னுடைய பாடல். இப்போ நீங்கள் கேட்ட இந்த பாடல். Okay, good. Let me come to the point. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? Very simple. என்னுடைய ஸ்டைலில் சொல்லலாம், ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். பதினொன்னில் கேது சுயசாரத்தில் இருந்து சனி பார்ப்பதால் ஜாதகர் பெயரில் இதுவரை எந்த சொத்தும் இல்லை. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எந்த ரிலேஷன்ஷிப் வச்சுக்க கூடாது என்ற அனுபவம் நிச்சயம் ஜாதகருக்கு உண்டு. பதினொன்றாம் அதிபதி நீ ராசியில் பாவகத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுக்கிரன் ராகுடன் இருப்பதால் ஜாதகருக்கு நிச்சயம் கைப்பழக்கம் உண்டு. சுய இன்பத்தில் ஈடுபடக்கூடிய நபர் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
பாதகாதிபதி பார்வையும் சனியின் பார்வையும் பதினொன்னில் இருக்கும் கேதுக்கு தொடர்புண்டு. பதினொன்றாம் அதிபதியுடைய மூல திரிகோண வீடு பாதிக்கப்படுவதால் ஜாதகர் பேரில் சொத்து இல்லை. மேலும் அது இரண்டாம் அதிபதியுடைய மூல திரிகோண வீடாக இருப்பதால் குடும்பத்தில் பணம் தங்காது, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, நல்ல குடும்ப வாழ்க்கை ஜாதகருக்கு அமையாது. ரெண்டு பதினொன்னில் கேது மாந்தி இருப்பதால் இவர்களுக்கு வீடு கொடுத்த அதிபதி குரு பாவகத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகர் குடும்ப பொறுப்பு எடுத்துக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற மாட்டார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் மாரகஸ்தானத்தில் சமசப்தமம். மேலும் இந்த இருவரும் கடும் பகை கிரகங்கள். ஜாதகருக்கு சகோதரனுக்கும் ஒற்றுமை இருக்காது. ஜாதகருக்கும் சகோதரனுக்கும் சண்டை ஏற்படும். சண்டை ஏற்படும் போது ஜாதகர் சகோதரன் சாகணும் என்று நினைப்பான், சகோதரன் ஜாதகர் சாகணும் என்று நினைப்பான். மேலும் வக்ர சனியின் பார்வை மூன்றாம் அதிபதி செவ்வாய்க்கு இருப்பதால் ஜாதகர் மூலமாக சகோதரன் நிச்சயம் அழுவான். அடுத்து லக்னாதிபதி பார்வையும் குருவின் பார்வையும் ஆறில் இருப்பதால் ஜாதகருக்கு தொப்பை ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ரெண்டில் மாந்தி நீராசி, அவருக்கு வீடு கொடுத்த அதிபதியும் நீராசி. ஜாதகருடைய முகத்தில் வியர்வை அதிகம் ஏற்படும். அதாவது மூஞ்சில ஷெட்டிங் அதிகமாகும்னு சொல்ல வரேன், வேர்வை அதிகம் ஏற்படும். ஓகே, அடுத்து ரெண்டாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் மாந்தி இருப்பதால் ஜாதகர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். குரு வீட்டில் மாந்தி இருந்து குரு பார்வை மாந்திக்கு இருப்பதால் ஜாதகர் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர். கேது மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதி குரு தொழில் ஸ்தானத்தில் பாவகத்திரியில் பாதிக்கப்பட்டுள்ளதால் அதிக முதலீடு போட்டு தொழில் துவங்க கூடாது. துவங்கினால் எளிதில் நஷ்டம் ஏற்படும், கவனம் தேவை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி வக்கரம், ஐந்தாம் அதிபதி வக்கரம், ஒன்பதாம் அதிபதி வக்ர கிரகத்துடன் சேர்க்கை இருப்பதால் ஜாதகர் அதிர்ஷ்டம் இல்லாதவர். ஜாதகரை நம்பி கடன் வாங்க கூடாது, ஜாதகரை நம்பி கடன் கொடுக்க கூடாது, ஜாதகர் கையில் பணம் தங்காது, ஜாதகர் மூலமாக குடும்பத்தில் செல்வம் சேராது.
குடும்ப பிரச்சனையும் பண பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் பாவம் ஜாதகர் ரொம்ப கஷ்டப்படுவார். இதில் நாலு எட்டு பன்னிரெண்டு சுகஸ்தானாதிபதியும் தொடர்பு இருப்பதால் குடியிருக்கும் வீட்டில் நிம்மதி இருக்காது. வாகன செலவுகள் அதிகம் ஏற்படும். ஜாதகர் பெயரில் சொத்து இருக்காது. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஜாதகருக்கு இல்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.